அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் நரகமும் சொர்க்கமும் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: நரகமும் சொர்க்கமும். இக பர வாழ்வே நரகமும் சொர்க்கமும். துன்புறுத்தி இன்பம் தரும் இக்கருணையிலா ஆட்சி நமக்கு வேண்டாம். எவ்வளவு இன்பமோ அவ்வளவு துன்பம், எவ்வளவு துன்பமோ அவ்வளவு இன்பம். இதுவே ஆதி வாழ்வு. இவ் இன்ப துன்பம் தவிர்க்க இவ்வாழ்வை மதியாது இகத்தே துன்புறும் ஜீவர்களின் துன்பம் தவிர்த்தால் தனிப்பெரும் கருணை அருளாட்சி சித்திக்கும். இகத்தே இவ் அசுத்த உடம்பை சுத்த உடம்பாய் மாற்றினால்தான் உடம்பாலும் உயிராலும் முழுமையான ஜீவகாருண்யம் செய்ய முடியும். உடம்பால் உணவையும் உயிரால் அறிவையும் தருவதே முழுமையான ஜீவகாருண்யம். உடம்புக்கு உணவும் உயிருக்கு அறிவும் தருதலே சத்திய தருமச்சாலை. அதை தர வல்லவரே அனாதி வாழ்வினர்.
யார் யாரிடம் நம்மை நாம் பெற்றோமோ அவரவரிடம் அதை தந்துவிட்டால் இலாபமும் இல்லை, இழப்பும் இல்லை. அதுவே நிலை சேர்ந்த அனுபவம். அருட்பெரும் ஜோதி. எனது என்று ஒன்றும் இல்லாத போது நான் என்று ஒன்று எங்ஙனம் இருக்க முடியும்? திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை. ஆன்ம அறிவே தானாகி நின்றவர்க்கு திக்கு எனும் திசைகள் இல்லை. அவருக்கு தெய்வமே துணையாயிருக்கும். விளக்கம் முற்றிற்று. இவ்விளக்கம் குறித்து ஒரு சில வார்த்தைகள் மட்டும். இவ்விளக்கத்திலிருந்து நம்முடைய இக வாழ்வே நரகம் என்றும் பர வாழ்வே சொர்க்கம் என்றும் அறிகிறோம். இக வாழ்வில் நாம் இன்பமென அனுபவிக்கும் எல்லாமே துன்பமே என்னும் உண்மை அறிந்து இவ்வாழ்விலிருந்து விடுபட ஜீவர்களின் துன்பம் தவிர்த்து உடம்பால் உணவையும் உயிரால் அறிவையும் அளித்து, அதாவது முழுமையான ஜீவகாருண்யம் செய்து அதனால் முத்தேக சித்தி பெற்று எல்லாம் வல்ல சித்தியுடன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடனே இரண்டறக் கலந்து ஒன்றாகும் உண்மையான ஆன்ம லாபத்தை அடைவோம் என்ற அளவில் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.